வணக்கம். பத்தாயிரம் மைல் பயணம். எழுதியவர் வே. இறையன்பு. பகுதி இருபத்தி ஆறு. தமிழர் பயணங்கள். வங்காள விரிகுடாவை சோழர்களோட ஏரி அப்படின்னு சரித்திரம் கூறுது. பண்டித நேரு தன்னோட புத்தகத்துல நம்மோட சோழர்களோட கடற்பயணங்களை பற்றி குறிப்பிடுறாரு. தாங்கிட்ட இருக்கிறத ரொம்ப பெருசா காட்டி கொள்ளும்போது தான் அடுத்தவர்களோட கவனம் நம்ம பக்கம் திரும்பும். இதனால தான் சாதாரண விஷயங்கள் கூட பல நாடுகள் ரொம்ப பெருமையாக காட்டி சுற்றுலா பயணிகளை தங்கள் வசம் இழுக்குது. அயல் நாடுகளுக்கு பயணம் செய்யும் பொழுது நூறு ஆண்டுகளுக்கு முற்பட்ட கட்டடங்களை கூட அவங்க ரொம்ப சிறப்பான நினைவு சின்னங்களாக பராமரித்து அதை பிரமாதப்படுத்துவதை பார்க்க முடியும். கிரீன்விச் உலகத்தின் நேரம் நிர்ணயிக்கப்படும் மையப்புள்ளி. ஒரு வகையில் இங்கிலாந்து உலக நேரமே எங்களால் தான் தீர்மானிக்கப்படுதுன்னு சொல்லும் ஆதிக்க மனப்பான்மையை வெளிப்படுத்துகிற குறியீடாக அது எனக்கு தோன்றுச்சு. அங்கே போனால் ஒரு கிலோமீட்டர் சுற்றளவு வர அந்த இடத்த பசும்புல் தரையால் அழகுபடுத்தி செல்லுகிற போதே பிரமிக்க வைக்கும் அளவு முக்கியத்துவத்தை ஏற்படுத்தி வச்சிருக்காங்க. நம்மக்கிட்ட இருக்கும் மீனாட்சி அம்மன் கோயிலை சுற்றி ஒரு கிலோமீட்டர் சுற்றளவில் எந்த கட்டடமும் இன்றி பசும்புல் தரை படர்ந்திருந்தா அது எவ்வளவு பிரமாதமாக தெரியுன்றத கற்பனை செஞ்சு பாருங்க. அதிகமான சொத்து இருக்கும் தந்தையின் மகன் ஊதாரியா இருப்பதை போல நாம இருக்கிறோமோன்ற சந்தேகம் எனக்கு ஏற்படுது. எண்ணற்ற அரிய வளங்களும் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முற்பட்ட பாரம்பரியம் நம்மக்கிட்ட இருக்குது அப்படின்ற காரணத்தால அதோட அருமை நமக்கு தெரியல. அதை முறையா பராமரிப்பு இல்லாம விட்டுடுறோமோன்ற கவலையும் இருக்கு. எந்த கலை வடிவத்தின் முன்னோ அதன் வாசல்லையே கடை போட்டு வியாபாரம் செய்து அந்த இடத்தை அசிங்கப்படுத்தும் செயலை நம்ம தவிர வேற யாரும் செய்ய முடியறதில்ல. இது குறித்து சம்பவம் ஒன்று நினைவுக்கு வருது. ஒரு ஊர்ல கசாப்பு கடைக்காரர் ஒருவர் புதுசா குடி வந்தாரு. அவர் தினமும் வீட்டை விட்டு கிளம்புறப்போ மனைவியை பார்த்து, நம் பூனையை கவனமா பார்த்துக்கோ, வெளியே விட்டுடாத, மற்றவங்க திருடிடுவாங்கன்னு சத்தமா எச்சரித்துட்டு தான் செல்வாரு. அவரோட பக்கத்து வீட்டுக்காரர்கள் அந்த பூனை எப்படி தான் இருக்குமோன்னு ஆர்வம் கொள்ள ஆரம்பிச்சாங்க. ஒரு நாள் அந்த பூனை வீட்டை விட்டு வெளியே வந்துடுச்சு. ரொம்ப பதற்றத்தோட அவரோட மனைவி பூனையை வீட்டுக்குள் விரட்ட முற்பட்டா. அதற்கு பக்கத்து வீட்டை சார்ந்தவங்க கண்ணுல அது பட்டுடுச்சு. உடல் முழுக்க செக்க செவேல்னு நெருப்பை போன்ற அதை பார்த்ததும் அதிசயப்பட்டாங்க. அது மாதிரி ஒரு பூனையை அவங்க பார்த்ததே இல்லை. அந்த கசாப்பு கடைக்காரர் அது தெரிந்ததும் எல்லாருக்கும் தெரியும்படி பூனையை வெளியே விட்டதற்காக மனைவியை அடிச்சாரு. ஊர் முழுக்க அந்த அதிசய பூனையை பற்றிய தகவல் பரவுச்சு. பூனைகளை நேசிக்கிற ஒருவர் அதை பற்றி கேள்விப்பட்டாரு. அந்த பூனையை வாங்க நான்கு முறை நடையா நடந்தாரு. ஒவ்வொரு முறையும் முன்பு சொன்னதை காட்டிலும் அதிக தொகையை தருவதா சொன்னார். ஆனா அதற்கு பூனையோட சொந்தக்காரர் ஒப்புக்கல. கடைசியா ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு தயக்கத்தோட அந்த பூனையை வித்தாரு. பணக்காரர் பூனையை வாங்கி கொண்ட சில நாட்கள்லேயே நிறம் மங்க ஆரம்பிச்சுது. ஒரு மாசத்துல அது வெள்ளை பூனையா மாறிடுச்சு. பூனையோட சொந்தக்காரரை தேடி போனாரு.
அதுக்குள்ள அவர் வீட்டை காலி செஞ்சுட்டாரு. அதற்கு பிறகுதான் தெரிஞ்சது, அந்த வெள்ளை பூனைக்கு சிவப்பு நிற வண்ணம் அடிக்கப்பட்டிருந்தது. குதிரையின் தலை சூட்டிக்கு அடிக்கின்ற வண்ணம் தான் அது. வெகு நாள் திட்டமிட்டு அந்த கசாப்பு கடைக்காரரும் மனைவியும் அதை ஒரு அதிசய பூனையை போல ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தி விட்டாங்க. பணம் கிடைச்சதும் கம்பி நீட்டிட்டாங்க. அதை போலதான் தமிழகம் எண்ணற்ற பெருமைகளை கொண்டிருந்தாலும் சில தற்காலிக சிவப்பு பூனைகளை கண்டு ஏமாந்துடுறோம். நாம் செய்த பயணங்கள் எண்ணற்றவை. வணிகத்திற்காகவும் கல்விக்காகவும் கடலை கட்டாந்தரை போல பயன்படுத்திய பெருமை தமிழர்களுக்கு உண்டு. வங்காள விரிகுடாவை சோழர்களோட ஏரின்னு சரித்திரம் குறிப்பிடுது. பண்டித நேரு தன்னோட உலக வரலாற்று புத்தகத்துல சோழர்களோட கடற்பயணங்களை பற்றி பெருமையா குறிப்பிடுறாரு. இந்தியால பல சாம்ராஜ்யங்கள் மங்கிக் கொண்டிருந்த பொழுது சோழ சாம்ராஜ்யம் சுடர்விட்டு பிரகாசித்ததுன்னு அவர் எழுதுறத படிக்கும் பொழுது தமிழர்களின் நெஞ்சம் பெருமைப்படுவது இயல்பே. கஜினி போன்ற அந்நியர்கள் இந்தியாவின் மீது படையெடுத்தப்போ தெற்குல இருந்து வடக்கு நோக்கி கம்பீரமா பயணம் செய்து வடக்கத்திய மன்னர்களை அடிபணிய வைத்த ஆளுமை ராஜேந்திர சோழனுக்கு இருந்துச்சு. இந்தியாவின் இரண்டு மன்னர்கள் தான் தனியொரு வீரனா நின்று மதம் கொண்ட யானையை வீழ்த்தியிருக்காங்க. ஒருவர் அக்பர், இன்னொருவர் ராஜேந்திர சோழர். போர் இன்று போல் பொத்தான அமுக்கும் சமாச்சாரம் இல்லை. ஆணையிடுறவர் ஒருத்தர், அடிபடுபவர் இன்னொருவர் என்ற நிலை இல்லை. படையை முன்ன நின்று வழிநடத்தி செல்பவராக அரசர் இருந்தார். அரசருக்கு போரின் அத்தனை உத்திகளும் தெரிந்தாதான் வெற்றி பெற முடியும். ராஜராஜன் தானே குதிரையிலிருந்து சாளுக்கிய போரில் கலந்து கொண்ட விவரங்கள் கல்வெட்டுக்கள்ல குறிப்பிடப்பட்டிருக்கு. போரை இன்று போல் விஞ்ஞான கண்டுபிடிப்புகளோட துணையோட சந்திக்கிறது மாத்திரம் அன்றைய உத்தியா இருக்கல. சில நேரங்கள்ல புத்திசாலித்தனமும் தேவைப்பட்டுச்சு. நூத்தி ஐம்பது பேரை கொண்ட ஒரு ஸ்பானிஷ் படை இன்காவை வெற்றி கொண்டது. இத்தனைக்கும் பிஜாரோன்ற தளபதி அதை முற்றுகையிட்டப்போ இன்காவின் படைபலம் நாற்பதாயிரம் சிப்பாய்கள். சீனத்துல சூலியாங்கன்ற மன்னர் இருந்தாரு. ஒரு முறை எதிர்பாராவண்ணம் எதிரிப்பட ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் சிப்பாய்களுடன் அவர் நாட்டை நோக்கி படையெடுத்து வருவதை பார்த்தாரு. அந்த நேரத்துல அவரோட படை வெளியே போயிருந்தது. நூறு சிப்பாய்கள் மட்டுமே அவர்கிட்ட இருந்தாங்க. சூலியார் நகரோட கதவுகளை எல்லாம் திறந்து வைக்க சொன்னாரு. சிப்பாய்களை துப்புரவு தொழிலாளர்கள் போல உடையணிந்து தெருக்களை சுத்தம் செய்ய சொன்னாரு. யாரும் எந்த சத்தமும் செய்யக்கூடாதுன்னு ஆணையிட்டாரு. பிறகு வெள்ளை உடையணிந்து நகர் மதில் மேல் அமர்ந்து ஊதுவத்தி புகை சூழ தன் இசைக்கருவியில இனிய இசையை வாசிக்க ஆரம்பிச்சாரு. எதிரி அதை பார்த்ததும் ஏதோ பயங்கரமான திட்டம் இருக்கணும்னு நினைச்சு அப்படியே பின்வாங்கி போயிட்டானாம். இதை கேள்விப்பட்ட ஒரு படிப்பாளர் ஒரு நாள் இரவு நாடகம் பார்க்க போகும்போது தன் வீட்டு கதவையெல்லாம் திறந்து வச்சுட்டு விளக்கெல்லாம் போட்டு விட்டு போயிருக்காரு. திரும்பி வந்தப்போ எல்லா பொருளும் அப்படியே இருந்தது. மறுபடியும் அதே மாதிரி செய்தாரு. திரும்பி வந்தப்போ வீட்டில் எந்த பொருளும் இல்லாமல் இருந்தது. அவர் தன் நண்பரிடம் சூலியாங் உத்தி உன்னதமானதல்லன்றாரு. நண்பர் கேட்டார், சூலியாங் தன் உத்திய ரெண்டு முறை பயன்படுத்தினாரா? இல்ல. பின் நீ ஏன் ரெண்டு முறை பயன்படுத்தினாய்? எந்த போர் உத்தியும் குறிப்பிட்ட சூழலுக்கு மட்டுமே உகந்தது.
கட்டுமரம்ன்ற தமிழ் சொல் ஆங்கிலத்தில் ஊடுருவிய கதை சுவாரஸ்யமானது. ஆயிரத்தி அறுநூத்தி தொண்ணூறுல வில்லியம் டேம்பியர் என்ற ஒரு இங்கிலாந்து சாகசக்காரர் உலகத்தை சுற்றி வரும்பொழுது தமிழ்நாட்டில் கடலோர பகுதியில் புதுவிதமான ஒரு படகை பார்த்தாரு. கட்டைகளை இணைச்சு செய்யப்பட்டிருந்த அந்த படகு அவருக்கு அதிசயமா இருந்துச்சு. இதை உள்ளூர்வாசிகள் கட்டுமரம்னு அழைச்சதை அவர் தன்னோட எழுத்துல பதிவு செஞ்சாரு. அந்த பெயர் பின்னால வேகமா செல்கிற நவீன சிறு படகுகளுக்கும் பயன்படுத்தப்பட்டிருக்கு. கடல் தமிழர்களுக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு பெயர். உலகத்துல வேற எந்த மொழியிலும் கடலை குறிக்க இத்தனை பெயர் இருக்குமான்ற சந்தேகம்தான். எது அதிகமா புழக்கத்துல இருக்குதோ அதற்கு அதிக பெயர்கள் இருப்பது இயல்பு. நம்மளோட மொழியில மிஸ்ட், ஃபாக், ஸ்னோ, ஐஸ் என்று அனைத்திற்குமே பனி என்ற சொல் தான் உண்டு. காரணம், நம்ம தட்பவெப்பத்துல ஸ்னோ இல்லை, ஆனா எஸ்கிமோக்கள் மொழியில பனிமழையை குறிக்க ஏகப்பட்ட சொற்கள் இருக்கு. ஏன்னா அவர்கள் வாழும் சூழல்ல பனியின் அடர்த்தியை பதம் பார்க்க வேண்டிய கட்டாயம். ஆழி, ஆர்கலி, வேலை, புணரி, முன்னீர், வாரிதி, சமுத்திரம், பவ்வம், அத்தி, அளக்கர், பெருநீர், அம்பரம், உப்பு, வீரை, தோயம், தொன்னீர், தென்திரை, ஓதம், வெள்ளம், நேமி, வாரி, சலதி, அலை, பறவை, கார்கோல், வாரம், உவரி போன்ற எண்ணற்ற பெயர்கள் கடலுக்கு தமிழில் உண்டு. தமிழோ இன்னொரு கடல். ஆற்று நீர், ஊற்று நீர், மழை நீர் ஆகிய மூன்றும் சேர்வதே முன்னீர் என்ற கடல். ஒரு காலத்துல கடத்திற்கு அல்லாத நிலையில் இருந்த பொழுது அதற்கு கடல்னு பெயரிட்டனர். பரந்திருந்த ஒரு நீர்ப்பரப்போட அடிப்படையில பறவை என அழைச்சாங்க. ரொம்ப ஆழம் கொண்டதால ஆழின்னு குறிப்பிட்டாங்க. கடல் நீரிலிருந்து மழை முகில் உருவாகும் அறிவியல் உண்மையை உணர்ந்ததால கார்கோல்னு சொன்னாங்க. மிகுதியான நீரை உடையதால் பெருநீர்னு சொன்னாங்க. உப்பு நீர் நிறைந்ததால உவரின்னாங்க. அலை அலையாய் வீசும் தன்மை உடையதால அலைன்னு குறிப்பிட்டாங்க. பெரும் வெள்ளம் பொங்கி வருவதை கண்டு வெள்ளம் என்று பெயரிட்டாங்க. நிலப்பகுதி பெரும்பாலும் தோன்றிய காலகட்டத்திற்கு முன்னாடியே ஆதியா நீர்ப்பரப்பே இருந்த வரலாற்றின் பால் உண்மையால அதை ஆதின்னு சொன்னாங்க. உப்புன்னோ ஆழம்னோ பொருள் கொண்ட பவ்வம்னாங்க. தொன்மையான நீர்நிலைன்றதால தொன்னீர்னு சொன்னாங்க. கடல் பயணத்துல தமிழர்கள் வல்லவர்களா இருந்ததை இலக்கிய குறிப்புகளும் கூறுது. நலியிரு முன்னீர் நாவாய் ஒட்டி வழித்தொழில் ஆண்ட உரவோன் வருகன்னு புறநானூற்று பாடல் குறிப்பிடுது. இமயமலை வர சென்ற சேரன் செங்குட்டுவன் கண்ணகி சிலை வடிக்க கல் தேடி படை அனுப்புனத சிலப்பதிகாரம் இமயமால் வரைக்கு என்கோன் செல்வது கடவுள் எழுத ஓர் கற்கே என்று குறிப்பிட்டுள்ளது. இமயவரம்பன்ற பெயரும் நெடுஞ்சேரலாதனுக்கு இருந்துச்சு. மாநீர் வேலி கடம்பு எறிந்து இமயத்து வானவர் மருள மாலையில் பூட்டிய வானவர் தோன்ற என்று குறிப்பிடுகிறது. ராஜராஜ சோழன் கங்கப்பாடி, நுளம்பாடி, தரிகைப்பாடி, குடமலை, கொல்லம், கலிங்கம், ஈழமண்டலம், ரெட்டப்பாடி, முன்னீர்பழம் தீவு ஆகிய நாடுகளை தன்னோட படையால வென்று இந்திய நாட்டை கடந்த முதல் மன்னன்ற பெருமையை பெற்றான். ராஜேந்திரன் சாவசம், கடாரம், சுமத்ரா போன்ற நாடுகளையெல்லாம் தன் கப்பற்படையால கொண்டு ஒடுக்கினான் அன்றே.
அடிக்கடி படையெடுக்கிற வசதிக்காக கால்வாய்களை கடக்கும் சங்கடத்தை தவிர்க்க தன் தலைநகரை கங்கை கொண்ட சோழபுரத்திற்கு மாற்றினான்னு. கடல் அவர்களுக்கு அமைதியான ஒரு நீர்ப்பாதையா தெரியும் அளவு ஆற்றல் இருந்தது அவங்களுக்கு. குலோத்துங்க சோழன் காலத்துல கலிங்கம் சோழ மன்னனின் ஆட்சிக்கு உட்பட்டது. புவனேஸ்வர் இருக்கிற ராஜாராணி கோயிலுக்கு அருகில ஒரு அழகிய குளம் இருக்கு. இன்னைக்கும் அதற்கு சோழராணியின் பெயரே நீடிக்கிறது. நன்றி, வணக்கம். நாளை பார்க்கலாம். ஆயிரம் ஜன்னல் வீடு.